வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் புணர்ச்சி இலக்கணத்தில் லகர லகர ஈறு புணர்ச்சி தான் பார்க்க போகிறோம். மெய்யீற்று புணர்ச்சின்னு இதை சொல்லலாம். நன்னூல் நூற்பா இருநூற்றி இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ல ல வேற்றுமையில் ர டவும் அல்வழி அவற்றோடுறழ்வும் வழிவரினாம் மெலிமேவின் ந நவும் இடைவரின் இயல்பும் ஆகும் இருவழியானும் என்ப அப்படின்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன பார்க்கலாமா? லகர லகரமாகிய இரண்டு மெய் ஈறுகளும் வேற்றுமை புணர்ச்சியில் வல்லினம் வந்தால் லகரம் ரகரமாகவும் லகரம் டகரமாகவும் திரியும். மெல்லினம் வந்தால் மேவினா வந்தால் நகரம் நகரமாக திரியும். இடையினம் வந்தால் இயல்பாக புணரும். இவை மூன்றும் வேற்றுமையில். அடுத்தது அல்வழியில பார்க்கலாம். அல்வழி புணர்ச்சியில் லகர லகர மெய்கள் வல்லினம் வந்தால் திரிந்தும் இயல்பாகவும் புணரும். மெல்லினம் வந்தால் திரிந்தும் இடையினம் வந்தால் இயல்பாகவும் புணரும் என்பதுதான் இந்த நூல்பா சொல்லக்கூடிய கருத்து. எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். லகர லகர ஈறு புணர்ச்சி வேற்றுமையில் முதல்ல பார்க்கலாம். வேற்றுமையில் ஈற்று எழுத்தால் லகர லகரம் வரும் பொழுது வருமொழியில வல்லினம் வந்தால், நல்லா கவனிங்க, வல்லினம் வந்தால் மாற்றம் அடையும். லகரம் ரகரமாகவும் லகரம் டகரமாகவும் திரியும். எடுத்துக்காட்டு பாருங்க. கழல் கூட்டல் கால் கழற்கால், கல் கூட்டல் கோவில் கற்கோவில், கல் கூட்டல் குடம் கட்குடம், முள் கூட்டல் புதர் முட்புதர். இவைகளெல்லாம் வேற்றுமை உருபுகளை ஏற்றவை. சிலம்பை அணிந்த கால் கழற்கால், கல்லால் ஆன கோவில் கற்கோவில், கல்லால் நிரம்பிய குடம் கட்குடம், முள்ளால் நிறைந்த புதர் முட்புதர். இப்படி வேற்றுமையில் வல்லினம் வரும் பொழுது திரிபு அடையும். அடுத்தது மெல்லினம் வந்தால் லகரம் நகரமாகவும் லகரம் நகரமாகவும் திரியும். எடுத்துக்காட்டு பாருங்க. சொல் கூட்டல் மாலை சொன் மாலை, கயல் கூட்டல் முள் கயன்முள், சொல்லால் ஆன மாலை மீனினது முள், அருள் கூட்டல் மொழி அருண்மொழி, முள் கூட்டல் மாட்சி முன்மாட்சி, அருளால் ஆன மொழி அல்லது அருளினது மொழி, முள் மாட்சி முன்மாட்சி முள்ளினது மாண்பு. இப்படி மெல்லினம் வரும் பொழுதும் திரிபு அடையும். அடுத்ததா இடையினம் வந்தால் வேற்றுமையில் லகர லகரம் இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. கால் கூட்டல் வலிமை கால் வலிமை, காலினது வலிமை. தோல் கூட்டல் வலிமை தோல் வலிமை, தோலினது வலிமை. இரண்டுமே ஆறாம் வேற்றுமை தொகை. வேற்றுமையில் இடையினம் வந்தால் லகரம் லகரம் இயல்பாக புணரும்.
அடுத்தது பாருங்க, அல்வழி புணர்ச்சியில பார்க்க போறோம். வல்லினம் வந்தால் திரிந்தும் புணரும், திரியாமலும் புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க, கால் பெரிது, கார் பெரிது, கால் பெரிது. கார் பெரிது என்பது திரிந்து வந்தது, கால் பெரிது என்பது திரியாமல் புணர்ந்தது. முள் கூட்டல் சிறிது, முட்சிறிது திரிந்து புணர்ந்தது, முள் சிறிது திரியாமல் புணர்ந்தது. இவை இரண்டும் எழுவாய் தொடர்கள் அல்வழி புணர்ச்சியில். அல்வழியில் மெல்லினம் வந்தால் வேற்றுமையில் வந்தது போலயே லகரம் நகரமெய்யாகவும் லகரம் நகரமெய்யாகவும் திரியும். எடுத்துக்காட்டு பாருங்க, கல் கூட்டல் மனம் கண் மனம், கல் போன்ற மனம் உவமை தொகை. வாள் கூட்டல் மாண்டது வான் மாண்டது, வாள் மாட்சிமைப்பட்டது. இது எழுவாய் தொடர். அல்வழியில் மெல்லினம் வந்தால் திரிபு அடையும். அதுவே அல்வழியில் இடையினம் வந்தால் இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க, கொல் கூட்டல் யானை கொல் யானை வினை தொகை. கொன்ற யானை, கொள்கின்ற யானை, கொல்லும் யானை என்று மூன்று காலங்களையும் மறைத்து வரும். அதனால கொல் கூட்டல் யானை வினைத்தொகை, யா இடையின எழுத்து. கள் கூட்டல் வடிந்தது கள் வடிந்தது, இது எழுவாய் தொடர், வ இடையின எழுத்து. இப்படி அல்வழியில இடையினம் வந்தால் இயல்பாக லகர லகரம் புணரும். இந்த அட்டவணை பாருங்க, உங்களுக்கு மிக எளிமையா புரியும். லகர லகர ஈறு புணர்ச்சி வேற்றுமை புணர்ச்சியில எப்படி மாற்றமடையும், அல்வழி புணர்ச்சியில எப்படி மாற்றமடையும் பார்க்கலாமா? வல்லினம் வந்தால் லகரம் ரகரமாகும், லகரம் டகரமாகும். இந்த இடத்துல இதே போல திரியும் திரியாமலும் வரும். எதுல? அல்வழி புணர்ச்சியில. அடுத்தது மெல்லினம் வந்தால் வேற்றுமை புணர்ச்சியில லகரம் நகரமாகும், லகரம் நகரமாகும். எங்க மெல்லினம் வந்தால் வேற்றுமை புணர்ச்சியில. அதே போலவே மெல்லினம் வந்தால் அல்வழி புணர்ச்சியிலையும் லகரம் நகரமாகும், லகரம் நகரமாகும். அடுத்தது இடையினம் வந்தால் வேற்றுமை புணர்ச்சியில் லகரமும் லகரமும் இயல்பாகும். இடையினம் வந்தால் அல்வழி புணர்ச்சியிலும் லகரமும் லகரமும் இயல்பாகும். இந்த அட்டவணை உங்களுக்கு குழப்பத்தை தராது, தெளிவாக புரிவதற்கு உதவி செய்யும். இந்த வகுப்புல லகர லகர ஈற்று புணர்ச்சியை எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.